உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் சிம்ம ராசி பெண்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக இறைவனின் படைப்பில் பெண்களுக்கென்று ஒரு சிறப்பம்சம் இருக்கும். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியாகும். கிரகங்களிலே ஆத்ம கிரகமான முதன்மை கிரகமான சூரிய பகவான் ஆட்சி செய்யும் வீடாகும் இந்த சிம்ம ராசி. சிம்மத்தில் பிறந்த பெண்கள் சிம்மத்தில் பிறந்த ஆண்களைப் போல வீரத்தீர செயல் கொண்டவர்கள். இந்த பெண்கள் சிறு வயது முதல் ஏனோ தானோ என்று விளையாட்டுத்தனமாகத்தான் இருப்பார்கள். ஒரு சிறு சண்டை வந்தாலோ இல்லை ஒரு கோபப்பட்டாலோ ஐந்தருவியில் ஊற்று ஊற்றுவது போல் இவர்களுக்கு மளமளவென்று கண்ணீர் வந்துவிடும். ஆனால் இந்த பெண்கள் வளர்ந்த பிறகு இவர்கள் பேசும் பேச்சை கேட்டு மற்றவர்கள் கடல் போல் தண்ணியை கொட்ட வேண்டும் கண்களில். அந்த அளவுக்கு பேசுவார்கள், அந்த அளவுக்கு வீரமாக நடந்து கொள்வார்கள். எந்த இடத்திலும் போல்ட்டாக துணிச்சலாக நடக்கக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி பெண்கள். மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். மதியாதர் வாசல் மிதியாத என்ற பழமொழியை மதிக்க தெரிந்தவர்கள். இவர்களை அன்பால் தட்டி கொடுத்தால் இவர்களிடம் எவ்வளோ வேலை வேண்டுமானால் வாங்கலாம். ஆனால் இவர்களை அதிகாரம் செய்தால் அந்த இடத்தில் ஒரு நிமிடம் கூட நிற்க மாட்டார்கள். லட்ச ரூபா வருமானமாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் வீரத்துக்கு சொந்தமானவர்கள் அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார்களே தவிர அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டார்கள். இந்த சிம்மத்தில் பிறந்த பெண்மணிகளுக்கு வரக்கூடிய துணைவர் பெரும்பாலும் 80% பேர்கள் அடிஷனலாக இன்னொரு உறவை தேடிக்கொள்வார்கள். அதனாலேயே இவர்கள் அவர்களிடம் போராட வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். மனதால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அவர்கள் காதல் உண்மையான காதலாக இருக்கும். தன்னுடைய துணைவர் இன்னொரு பக்கம் துணை தேடும் பொழுது எப்பேற்பட்ட பெண்களுக்கும் மனம் உடையதான் செய்யும். தன் கணவரை மீட்டெடுக்க தன்னால் முடிந்தவரை போராடுவார்கள். எப்படி மீட்டெடுத்துடுவார்கள். அது மட்டுமல்ல, தன் கணவர் கோழையாக இருந்தாலும் கூட தன் கணவருக்கு சரியான ஊக்கத்தை கொடுத்து தைரியப்படுத்தி விடுவார்கள். அந்த அளவுக்கு டேலண்டான பெண்மணிகள் இந்த சிம்மத்தில் பிறந்தவர்கள். எப்பொழுதும் நீட்னஸாகவே இருப்பார்கள். கருப்பாக இருந்தால் கூட இவர்கள் முகம் முழு முழுவென்று கலையாக இருக்கும். கண்கள் நேர்கொண்ட பார்வையாக இருக்கும். பொதுவாக பெண் என்றால் அச்சம் மடம் நாணம் என்றும் இருக்கும். அதற்கு மேல் கொண்டு ஆளுமை கொண்ட ஆண் தன்மையும் இருக்கும். இவர்கள் அரசியலில் நுழைந்தார்கள் என்றால் அங்கு இருக்கிற ஆண்களை கூட ஓவர்டேக் பண்ணி இவர்கள் ஒரு நல்ல நிலைக்கு வர முடியும். அந்த அளவுக்கு தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இயற்கையாகவே வரப்பிரசாதமாக இறைவன் கொடுத்திருப்பான். அழகும் அறிவும் ஆற்றலும் வீரமும் ஒருங்கிணைந்தே இருக்கும். இந்த சிம்ம லக்னத்திலும் சிம்ம ராசியிலும் பிறந்த பெண்கள் தன் தகப்பனார் வீட்டில் இருக்கும் வரைக்கும் தகப்பன் நல்ல செல்வாக்காக இருப்பார். திருமணம் முடிந்து தகப்பனார் வீட்டை விட்டு சென்ற பிறகு தகப்பனாருடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பித்துவிடும். அதன் பிறகு கணவர் நிலை உயர ஆரம்பிக்கும். சிலருக்கு போராத காலமாக கிரக நிலை காரணமாக சோம்பேறியாகவும் சோப்பலாங்கியாகவும் கணவர் கிடைத்தாலும் காய்ச்சின இரும்பை தட்டி தட்டி கூராக்குவது போல இவர்கள் அவரை கொட்டி கொட்டியோ அல்லது தட்டி கொடுத்தோ அவரை எப்படி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவார்கள். சாதாரணமாக மேடை பேச்சு இவர்களுக்கு பிடிக்காது. ஆனால் மேடை பேச்சுக்கு வரவேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் இவர்கள் எங்கிருந்து சேகரித்து வைத்திருப்பார்கள் பாயிண்ட் என்று தெரியாது. எல்லோரும் வியக்கும்படி கர்ஜனையோடு பல வசனத்தோடு அந்த மேடை முழக்கம் இவர்களுக்கு இருக்கும். இவ்வளவு இவங்களால பேச முடியுமா என்று மற்றவர்கள் வியக்கும் அளவுக்கு இவர்கள் மேடை பேச்சு அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கும். இவர்கள் அதிகமாக நண்பர்களை சேர்த்தி கொள்ள மாட்டார்கள். ஒரு சில நண்பர்களை மட்டும்தான் வைத்திருப்பார்கள். தாய் தந்தை மேல் அதிகம் பாசம் வைத்திருப்பார்கள். சகோதர சகோதரி மேலும் அதிகம் பாசம் வைத்திருப்பார்கள். காதலிக்கும் போது மிக வித்தியாசமாக இருக்கும் இவர்கள் காதல். ஒரு ஆண் தன்னை அதிகாரம் செய்பவதையும் இவர் விரும்ப மாட்டார். அதே போல தன்னிடம் அடிமைத்தனமாக இருப்பவரையும் இவர் விரும்ப மாட்டார். இவர் விசித்திர பெண்ணாக விளங்குவார். இவருடைய கேரக்டரை மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கு மிகவும் இவரை காதலிப்பது பெரும்பாடாக இருக்கும். சில பெண்கள் விசித்திரமாக நடந்து கொள்வதால் இவர்கள் காதலிக்கிறார்களா இல்லையா என்று கூட அவருக்கு தெரியாமல் இவரிடம் தன்னுடைய ப்ரொபோஸை செய்துவிட்டு அதுக்கு ஒரு சரியான ஒரு ரியாக்ஷன் கிடைக்காமல் சரி வேற ஒரு பெண்ணை காதலிக்கலாம் என்று அவர்கள் நினைத்தால் இந்த பெண் அதற்குள்ள அவரை காதலிக்க ஆரம்பித்துடுவார்கள். அவர் இன்னொரு பக்கம் ப்ரொபோஸ் பண்ண போகிற நேரத்தில் இவர்கள் காதலை சொல்ல போகும்போது மிகப்பெரிய ஒரு மன சங்கடமான விஷயங்களை சந்தித்து பிறகு போராடி, நான் உன்னை காதலிக்கிறேன், நீ என்னை தான் காதலிக்க வேண்டும், ஏனென்றால் நீ என்னிடம்தான் முதலில் காதலி சொன்னாய் என்று அதுக்கப்புறம் ஃபைட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த காதலை திரும்ப பெறுவார்கள் இந்த பெண்மணிகள். இது ஒரு விசித்திரமாக இருக்கும். இந்த விசித்திரத்தை இயற்கை ஜோதிடம் விசித்திரமாக ஆராய்ச்சி செய்திருக்கிறது. பொதுவாக ராசி பலன் சொல்வது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எந்த ராசியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அடிமனதில் என்ன இருக்கிறது என்று ஆய்வு செய்வதுதான் மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி என்று இயற்கை ஜோதிடம் கருதுகிறது. அதனால தான் ஒவ்வொரு ராசியிலும் ஒவ்வொருவருடைய அடிமனதில் என்ன மாதிரி நினைப்பார்கள், எப்படி அவர்களுடைய கேரக்டர் இருக்கும் என்று மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது இயற்கை ஜோதிடம். வளர்ந்த வீட்டிலும் சரி, புகுந்த வீட்டிலும் சரி, இவர்களுக்கு சரியாக மதிப்பு கிடைக்கவில்லை என்றால் தனித்துவமாக வாழ்வதற்கு துணிச்சலுடன் முடிவெடுத்து தனி குடித்தனம் செய்ய விரும்புவார்கள். ஏனென்றால் எங்கு இருந்தாலும் இவர்களுக்கு மதிப்பு மரியாதையை மிக முக்கியமாக கருதுவார்கள்.
அந்த மதிப்பு மரியாதை கிடைக்கவில்லை என்றால் கூட்டு குடும்பத்தில் வாழ இவர்களுக்கு இஷ்டப்பட மாட்டார்கள். ஆனால் அந்த கூட்டு குடும்பத்தில் நல்ல மதிப்பு மரியாதையோடு இவர்களை நம்பினால் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, அவர்களுக்காக இவர்கள் அயராத உழைக்கக்கூடியவர்கள். அவர்களுக்கு பணிவிடை செய்வதில் இவர்களைப் போல மற்றவர்கள் யாரும் செய்ய முடியாது. ஏனென்றால் இவர்கள் தற்புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள். இவருடைய மைனஸே அது ஒன்றுதான். கொஞ்சம் தற்பெருமை இருக்கும், தற்புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்கள். யாராவது இவர்களை போற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் தூற்றி விட்டால் தூக்கி எறிந்து விடுவார். தன்னுடைய குடும்ப சூழ்நிலையில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முடிவெடுப்பது இந்த சிங்க பெண்மணியாகத்தான் இருக்கும். கணவனுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குவதாக இருந்தாலும் சரி, தன் குழந்தைகளுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்குவதாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு எந்த ஒரு பொருளாக வாங்குவதாக இருந்தாலும் சரி, இந்த சிங்க பெண்மணி தான் முடிவு செய்வாள். அதில் ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டால் உடனே கணவனிடம் கோபித்துக் கொள்வாள். ஆரம்பத்தில் கணவனுக்கு இது ஒரு டார்ச்சராக இருக்கும். ஆனால் போக போக தெரிந்துவிடும், அவள் செய்வது எல்லாமே நமக்காகத்தான், அவள் செய்வ செலெக்ஷன் எல்லாமே நல்லா இருக்கு என்று ஒற்றுக்கொள்வார்கள். அந்த அளவுக்கு திறம்பட செய்வார்கள் இந்த சிங்க பெண்மணிகள். இந்த சிம்மராசி பெண்கள் அதிகம் குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்பட மாட்டார்கள். ஒரு குழந்தை அல்லது இரண்டு குழந்தை பெறுவதே மிக கடினம். ஒரு பிள்ளை இரண்டு பிள்ளை பெற்றாலும் அந்த ஒரு பிள்ளை இரண்டு பிள்ளைக்காக 10 பிள்ளைக்கு உண்டான செலவு செய்வார்கள். இவருடைய குழந்தையை கார்பரேஷன் ஸ்கூலில் சேர்த்த மாட்டார்கள். இந்த சிம்மராசி பெண்களின் குழந்தைகள் அனைத்துமே கான்வென்ட்டில் தான் படிக்கும். இந்த குழந்தைகளுக்காக அரும்பாடு படுவார்கள். ஆனால் இந்த குழந்தைகள் ஏதாவது தவறு செய்துவிட்டால் தோலை உரித்து உப்பு தடவு கூட தயங்க மாட்டார்கள். அந்தளவு கண்டிப்புடனும் அன்புடனும் அந்த குழந்தைகளை வளர்த்துவார்கள். அதே போல் இருக்கும் வீட்டை சுத்தபத்தமாக வைத்துக் கொள்வார்கள், நாகரிகமாக வைத்துக் கொள்வார்கள், அலங்காரமாக வீட்டை வைத்துக் கொள்வார்கள். அதிகமாக இவர்கள் சுற்றுலா செல்ல மாட்டார்கள். இவர்களுக்கு சுத்தமும் சுகாதாரமும் ரொம்ப பிடிக்கும். அசுத்தம் செய்வது பிடிக்காது. தன் குழந்தையாக இருந்தாலும் சாப்பிட வேண்டிய இடத்தில் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும், தூங்க வேண்டிய இடத்தில் அழகாக தூங்க வேண்டும். கட்டில் உட்கார்ந்து சாப்பிட்றதோ கண்ட இடத்தில் துணியை கழட்டி போடுவதோ இதெல்லாம் மன்னிக்கவே மாட்டாள். எப்பொழுதும் ஒரு ஸ்ட்ரிக்டாகவே அந்த குழந்தைகளை வைத்திருப்பார். இவர்கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைகள் மிகவும் ஸ்ட்ரிக்டாகவும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளாகவும் டிசிப்ளினோடு வளர்த்த தெரிந்த சிங்க பெண்மணிகள். வேலை செய்யும் இடத்தில் தான் ஒரு பெண் என்று பாராமல் எந்த சலுகையும் எதிர்பாராமல் தனக்கு ஒப்படைத்த வேலையை கன கச்சிதமாக செய்து முடிப்பார்கள். இவர்கள் அதில் நேர்த்தியாக இருப்பதால் இவர்களுக்கு ப்ரமோஷன் தன்னை போல வந்து சேரும். ஏதோ ஒரு சிலருக்கு கிரக நிலை சூழ்நிலையாக இதில் தடுமாற்றம் ஏற்படலாம். ஆனால் 80% பெண்களுக்கு பதவி உயர்வு என்பது தானாக வந்து சேரும். முடிந்தால் திறமையாக வாழு, இல்லையால் மண்ணுக்கு போய் படுத்துக்கொள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய மன தைரியமும் இவருடைய வேலைப்பாடும் அந்த அளவுக்கு திறம்பட இருக்கும்.
இவர்கள் லட்சிய சொல்லே எப்படி இருக்கும் என்றால், ஒன்று செய் அல்லது செத்து மடிந்துவிடு என்று அடிக்கடி இந்த வார்த்தைகளை யூஸ் பண்ணுவார்கள் இந்த சிங்க பெண்மணிகள். இப்படிப்பட்ட சிங்க பெண்மணிகளுக்கு இந்த புது வருடம் மிக அற்புதமாக இருக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறும். இவ்வளவு நாளாக சனி பகவான் 6ஆம் இடத்தில் இருந்து கடன் சுமையை அதிகரித்து வைத்திருந்தார். தற்பொழுது 7ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த காலகட்டத்தில் உழைப்பு கொஞ்சம் அதிகம் தேவைப்படும். வேலைப்பளு கூட கூட வருமானமும் சேர்ந்து வரும். குடும்பத்தில் மட்டும் ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் பண்ணாமல் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டால் போதும். வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பது இந்த காலகட்டத்தில் வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக பேச வேண்டும். வாக்குறுதி கொடுப்பது, ஜாமீன் போடுவது இதிலெல்லாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக சொற்பொழிவு மிக நன்மையை கொடுக்கும். கோபத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும். கோபம் என்பது எல்லளவு கூட இந்த காலகட்டத்தில் வரக்கூடாது. 8ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது ஆடம்பரமான பொருள் சேர்க்கை சேர்த்துவார். ஆடம்பரமான பொருட்கள் எது வாங்க வேண்டிய ஆசைகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அது நிறைவேறும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக உங்கள் சிம்மத்துக்கு 5ஆம் இடமாகிய தனுசு ராசியை குரு பகவான் பார்வையிடுவார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், குழந்தைகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் இல்லாமல் ரொம்ப நாளாக காத்திருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் பிறக்கும். அதே போல் உங்கள் குழந்தைகள் உங்களிடம் இந்த காலகட்டத்தில் மிக உன்னதமாக நடந்து கொள்வார்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல நல்ல நிகழ்வுகள்லாம் நடக்க இருக்கும். மேல் படிப்பு முறையீடெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். இந்த 2024 வருடம் மிக மிக உங்களுக்கு அற்புதமான நல்ல நல்ல நிகழ்வுகள் எல்லாம் கொண்டு வரும். கணவன் மனைவிக்கு மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசி அனுசரணையோடு வாழ வேண்டும் என சொல்லி, அறிவுக்கும் ஆற்றலுக்கும் வீரத்துக்கும் அன்புக்கும் சொந்தக்காரியாகிய சிம்ம ராசி பெண்கள் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.